நேபாளத்துல நடந்த ஜென்சி புரொட்டஸ்ட் உலக அரசியல்வாதிகளுக்கே மிகப்பெரிய பயத்தை உண்டு பண்ணிருக்கு. நீண்ட கால ஊழல், ஆட்சி முறை, மக்களை ஏமாத்துறது என்னைக்காவது ஒரு கட்டத்துல மோசமா வெடிக்கும், நிலைமை கைய மீறி போகும். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேபாளத்தோடைய தெருக்கள்ல வெடித்த ஒரு புரட்சியா உலகம் முழுக்க கவனத்தை ஈர்த்திருக்கு. இது சாதாரண போராட்டம் மாதிரி கிடையாது, ஜென்சி தலைமுறையுடைய குரல் அப்படின்னு சொல்லலாம். சமூக வலைதளங்களை தடை செஞ்ச அரசாங்கத்துக்கு எதிரா இளைஞர்கள் ஒன்றுபட்டு எழுந்திருக்காங்க. இது வெறும் சமூக வலைதளங்களுக்கான எதிர்ப்பு மட்டுமா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. நேபாளத்துல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ட்விட்டர்னு அரசு விதிகளை பின்பற்றல அப்படிங்கிற காரணத்தினால தடை செய்யப்பட்டுச்சு. ஆனா மக்கள் மத்தியில உண்மையான கோபம் நெப்போட்டிசம் தான் காரணமா இருந்துச்சு. அரசியல் தலைவர்களுடைய பிள்ளைங்க விலை உயர்ந்த கார், வெளிநாட்டு லக்ஸுரி ட்ரிப்ஸ், பிரம்மாண்ட வீடுன்னு பல வீடியோக்களை வெளியிட்டாங்க. அதே சமயம் சாதாரண இளைஞர்கள் வேலை இல்லாம வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போக வேண்டிய ஒரு நிலைதான் இருந்துச்சு. ஒரு பக்கம் பொதுமக்கள் அவங்களுடைய படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்காம வெளியூருக்கு போக வேண்டிய சூழல். ஆனா அதே நேரம் அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அரசோட நிதி திட்டங்கள் சரியா செயல்படல, அரசியல்வாதிகளுடைய குடும்பங்களுக்கு அதிக பலன்கள் இருக்கதா தெரிய வந்துச்சு. சமூக வலைதளங்கள் மூடப்பட்டதால மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய உரிமையை இழந்து போனதா நம்புனாங்க. அவங்களுடைய கல்விக்கும் மதிப்பில்ல, வேலைக்கான வாய்ப்பும் இல்லைன்னு கோபமும் வந்துச்சு. ஆரம்பத்துல சில மாணவர்கள் காத்மண்டுல ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. சோசியல் மீடியாவை தடை செஞ்சது அவங்களுக்கு ரொம்பவும் ட்ரிகர் ஆனுச்சு. சீக்கிரமாவே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்னா திரண்டு வந்து போராட்டத்துல இறங்குனாங்க. பள்ளி, கல்லூரி, ஐடி செக்டர் வேலை இழந்தவங்கன்னு தெருக்கள்ல எல்லாரும் ஒண்ணு கூடி பல கோஷங்களையும் எழுப்புனாங்க. இன்டர்நெட் எங்களுடைய உரிமை, எங்களுக்கு ஜாப் வேணும், நெப்பட்டிசம் தேவையில்லை, டவுன் வித் கரப்ஷன் ஏகப்பட்ட கோஷங்கள் முதல்ல ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா போலீஸ், போராட்டக்காரர்கள்னு மோதலும் அதிகமானுச்சு. டியர் கேஸ்ல இருந்து அரெஸ்ட் வரையும் எல்லாம் நடந்தது. ஆனா போராட்டம் ஓயவே இல்லை. ஏன்னா அவங்களுடைய கோரிக்கை உண்மையானது, நியாயமானது. இந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமா மோசமா மாறுனுச்சு. அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற வளாகத்திலையும் புகுந்த போராட்டக்காரர்கள் தீ வைக்க ஆரம்பிச்சாங்க. அங்க பதற்றமான சூழல் ஏற்பட்டுச்சு. ராணுவம் அந்த அத்தனையையும் தடுக்க முற்பட்டுச்சு. வரிசையா பல்வேறு அமைச்சர்களும் பதவிகளை ராஜினாமா செஞ்ச நிலையில ராணுவம் கேட்டுக்கொண்டதுனால வேற வழியே இல்லாம சர்மாவும் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சாரு.
என்னதான் அவரு சமூக வலைதள தடைக்கு எதிராக தொடங்கின இந்த போராட்டம் அப்படிங்கிறதுனால அந்த தடையை நீக்கிறதா சொன்னாலும் இந்த போராட்டம் முடியவே இல்லை. அதுக்கப்புறமா இதுக்கு என்ன முடிவு அப்படின்னு யோசிச்சப்போ நாட்டோட அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஐயாயிரத்துக்கும் அதிகமான மேற்பட்ட இளைஞர்கள் ஆன்லைன் வாயிலா ஒரு கூட்டத்துல பங்கேற்றாங்க. அதுலதான் சுஷீலா கார்கி இடைக்கால அரசுடைய தலைவரா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இது தொடர்பா அவங்க சொல்றப்போ, இளைஞர்கள் நாட்டோட மாற்றத்துக்காக என்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க, அதனால இந்த தலைமை பொறுப்பை நான் ஏற்க தயாரா இருக்கேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. யார் இந்த கார்கின்னு தெரியுமா? எழுபத்தி ரெண்டு வயதான கார்கி நேபாளத்துடைய முதல் பெண் தலைமை நீதிபதி. நேர்மைக்காகவும் ஊழல் எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்காகவும் எல்லார் மத்தியிலையும் இவங்களுடைய பெயர் இப்ப வரையும் தெரியும். கார்கி ரெண்டாயிரத்தி பதினாறு தலைமை நீதிபதியா பதவியேற்றுவாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கக்கூடிய பணியிலையும் முக்கிய பங்கு இவங்களோட தான். இதுவரையும் நேபாள வன்முறையால முப்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. போராட்டக்காரர்கள் பல அரசு கட்டிடங்களுக்கு தீ வச்சிருக்காங்க, சிறைச்சாலைகளை சூறையாடி இருக்காங்க. இந்த வன்முறையில ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. நிலைமையை கட்டுப்படுத்த நேபாள ராணுவம் இப்போ களமிறங்கி எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சுக்கிட்டு இருக்கு. காட்மண்டுல ராணுவம் முழு ஊரடங்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ கார்கி இந்த நிலைமைய கண்டிப்பா சரி பண்ணுவாங்க அப்படின்னு நம்பப்படுது. வெறும் சோசியல் மீடியாவை பேன் பண்ணது மட்டும்தான் இந்த ஜென்சியோட கோபம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த இளைஞர்களுடைய கோபமே வேற. பொதுமக்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கையை இந்த அரசு இழந்துருச்சு. அதனால இந்த அரசை உடனடியா கலைக்கணும். அரசியலமைப்பு சட்டத்துல திருத்தம் கொண்டு வரணும். குடிமக்கள், வல்லுநர்கள், இளைஞர்களுடைய நேரடி பங்களிப்பு இந்த அரசியலமைப்புல இருக்கணும். இடைப்பட்ட காலத்துக்கு பின்னாடி ஒரு புதிய தேர்தல் நடத்தலாம். ஆனா அதுவும் சுதந்திரமா, நியாயமா, நேரடியான மக்கள் பங்கேற்போட மட்டும்தான் இருக்கணும். அந்த நிர்வாக தலைமை மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்கணும்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முப்பது வருஷமா அரசியல்வாதிகளால கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்கள் மீதான விசாரணை நடைபெறணும். சட்டவிரோதமான சொத்துக்கள் எல்லாமே மறுபடியும் தேசியமயமாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்வி, சுகாதாரம், நீதி, பாதுகாப்பு, தகவல் தொடர்பு இப்படின்னு அஞ்சு அடிப்படை நிறுவனங்களுடைய கட்டமைப்புல சீர்திருத்தமும் மறுசீரமைப்பும் வேண்டும்னு இந்த ஜென்சி புரொட்டஸ்ட் குரல் கொடுத்திருக்காங்க. இதுவரையும் அமைதியா இருந்த பொதுமக்கள் இப்போ முதல் தடவையா அவங்களுக்கான உரிமைய சத்தமா கேட்டிருக்காங்க. நேபாளத்தில் நடந்த இந்த ஒரு விஷயம் உலக அரசியல்வாதிகளுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு புரொட்டஸ்ட் வேற எங்க வரணும்னு நினைக்கிறீங்க?